இறைவன் எங்கே இருக்கிறார்? பலருக்கும் மனசுல எழக்கூடிய ஒரு கேள்வி. கோயில்ல இருக்காரா? உண்மையிலே அவர் கோயில்ல தான் இருக்காரா? இல்ல அவருக்குன்னு ஒரு இடம்னு நம்ம வந்து இதுதான் ஏதாவது வச்சிருக்கோமா? நம்மளுடைய அறிவு எப்படி வேலை செய்து பாருங்க. ஒரு கோயில், அதுக்குள்ள வந்து ஒரு சிலையை வச்சுட்டு நாமளே ஒரு சிலையை செஞ்சு வச்சுட்டு அதுக்குள்ளதான் கடவுள் இருக்காரு, அவருக்கு சடங்கு செய்யறது, இதெல்லாம் நம்ம பண்ணின்னு இருக்கோம். இது வந்து ஒரு மன திருப்திக்கு வேணா, நம்மளுடைய மன திருப்திக்கு வேணா என்ன பண்ணிக்கலாம், அங்கதான் இறைவன் இருக்காரு அப்படின்னு வேணா பண்ணிக்கலாம். ஆனா உண்மையிலேயே இறைவன் அங்கதான் இருக்காரான்றத நீங்க உங்க சிந்தனைக்கு உட்படுத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு விளங்கிடும். நம்ம பண்றது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம், கடவுளை நம்ம எப்படி ஏமாத்திட்டு இருக்கோம், எப்பேற்பட்ட பேராசை நமக்குள்ள இருக்கு. இது எல்லாமே நீங்க கொஞ்சம் சிந்திச்சீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கடவுள்கிட்ட பொதுவா நம்ம என்ன வேண்டுறோம்? உலகம் அமைதியா இருக்கணும், மக்கள் செல்வ செழிப்பா இருக்கணும், நல்ல மழை பெய்யணும், விவசாயம் செழிக்கணும் அப்படின்னு பொது சிந்தனையா வேண்டவங்க குறைச்சலான ஆள் தான். பெரும்பாலும் என்ன பண்றோம்? இறைவா நோய் நொடியே இல்லாம இரு, இதுவே முதல்ல பெரிய பேராசை. உடம்புக்கு அப்பப்ப நோய் வரணும், காய்ச்சல் வரணும், சளி வரணும், அப்புறம் உடம்பு தன்னை புதுப்பிச்சுக்கணும், இப்படிலாம் நம்ம கேட்குறோம். வாழ்க்கையில துன்பம் வரும்போது கலங்கி போய் உக்காந்துரும். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா அதை கொண்டாடுறோம். வாழ்க்கையில நம்ம ரெண்டுத்தையுமே ஒரே மாதிரி தான் அணுகணும்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்க மாதிரி, ஒரு பக்கம் மகிழ்ச்சின்னா இன்னொரு பக்கம் துன்பம் இருக்கு. இந்த மகிழ்ச்சி ரொம்ப நாள் நீடிக்குமான்ற ஒரு துன்பம் இருக்கு. அப்ப ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஒரு சேர பார்க்கணும். அப்போ ஒரு நடுநிலையான மனதோடு நாம் அந்த வாழ்க்கையில பயணிக்கணும். சரி, மறுபடியும் தலைப்புக்கு வருவோம். இறைவன் எங்கே இருக்கிறார்? அதுல நம்மளுடைய முட்டாள்தனங்கள், இறைவனை தேடுவதில் நம்மளுடைய முட்டாள்தனங்கள் என்னென்ன இருக்கு?
முட்டாள்தனம் சொல்ல முடியாது, ஒவ்வொருக்கும் ஒரு மன திருப்தி. நான் போய் சாமிக்கு விளக்கேத்துனா எனக்கு ஒரு மன ஆறுதல் இருக்கு, அவரை கும்பிட்டா எனக்கு ஒரு மன ஆறுதல் கிடைக்குது அப்படின்றவங்களுக்கு நான் வந்து சொல்லவே இல்லை. கண்டிப்பா அதை செய்யலாம். உங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதலான ஒரு இருக்கு அப்படின்னா அதை கண்டிப்பா நீங்க செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா நான் கடவுளுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு விளக்கு ஏத்திட்டேன்றதுக்காக எனக்கு அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடு அப்படின்னு நம்ம கேட்கறது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயன்றத உங்க பார்வைக்கே நான் சொல்றேன். உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, நீங்க ஏதோ மனசுல வந்து ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்பா இறைவா, இந்த மாதிரி எனக்கு வந்து இத்தனை லட்சம் வந்து எனக்கு கிடைக்கணும், இல்லை இந்த இடத்துல நான் வந்து ஒரு வீடு மனை வாங்கணும் அப்படின்னு நீங்க ஏதோ ஒரு மனசுல ஒரு வேண்டுதலை இது நினைச்சுக்கிறீங்க. நினைச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட போய் இல்லையா எனக்கு வந்து ஒரு நல்ல ஆண் குழந்தையா பிறக்கணும், இல்ல பெண் குழந்தையா பிறக்கணும், இல்ல குழந்தையே எனக்கு இல்லை குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு வேண்டுதல் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். எங்க பரம்பரை தலைமுறையா வந்து பெண் குழந்தையா இல்ல பெண் குழந்தை வேணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிறீங்க, இல்ல ஆண் குழந்தையா இல்ல ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிறீங்க. ஏதோ ஒரு வேண்டுதல் உங்க மனசுல வச்சீங்க, அதுக்கு நீங்க அவர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க. அது எந்த கடவுளோ, கடவுள்னு பொதுவாக இவர் தான் நான் சொல்ல, அது எந்த கடவுளோ நீங்க என்ன பண்றீங்க, ஒரு வேண்டுறீங்க. வேண்டுதல் தவறு இல்லை. எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி நீங்க கேட்கற வரைக்கும் அது சரி. அதுக்கப்புறம் நீங்க பண்றீங்கல்ல, உனக்கு வந்து நான் எடைக்கு எடை காசு போடுறேன், முழுசா பால் அபிஷேகம் பண்றேன், அப்படியே வந்து உன்னை வந்து அப்படியே தங்கத்திலே வந்து ஜோடிக்கிறேன், உன் கோயிலுக்கு அப்படியே நான் வந்து ஒரு பாதுகாப்பு வேலி அமைச்சு கொடுக்குறேன், இல்லை நீ மழையில் நனையாம உனக்கு நான் மெத்த ஒட்டி கொடுக்குறேன், இல்லை இரும்பாலான ஒரு தகர தகடு போட்டு விடுறேன். அதாவது இறைவன் வந்து நனைஞ்சுன்னு இருக்கிறாராம் அந்த கோயில்ல, மழையில் நனைஞ்சுன்னு இருக்கிறாராம். அவருக்கு வந்து நான் ஒரு தகர தகடு போட்டு என் செலவுல 1 லட்சமோ 2 லட்சமோ நான் போட்டு உனக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். இப்படி நீங்க வந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்கல்ல, இப்போ எவ்வளவு இருமாப்பு இருக்கும் உங்களுக்கு. நான் நீ வேண்டதோட வந்து என்ன பண்ணிக்கணும், அது சரி, நமக்கு தேவையானதை இறைவன்கிட்ட வேண்டுகிறோம். அது ஏதோ ஒரு வகையில பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல்ல இயற்கை உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றலாம், நிறைவேற்றாமலும் போகலாம். ஆனா அதுக்கு ஈடா நீ என்ன பண்ற, நான் உனக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்படின்னு நீங்க என்ன பண்றீங்க, ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க. அப்போ உங்களை படைத்த இறைவனுக்கு நீங்க அந்த இடத்த என்ன பண்றீங்க, மரியாதை கொடுக்கல. அவரே நீங்க என்ன பண்றீங்க, கேவலப்படுத்துறீங்க. இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நான் வரேன், திருப்பதிக்கு வரேன், மொட்டை அடிச்சுக்கிறேன், என்ன இது? உன் முடியை வச்சு அவர் என்ன பண்ண போறாரு? மொட்டை அடிச்சு என்ன பண்ண போறீங்க? அது உங்களோட மன திருப்திக்கு பண்ணிக்கிறீங்க. ஆனா அதை வந்து இறைவன் வந்து கேட்கறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அதுவே பெரிய முட்டாள்தனம். இறைவன் எங்க இருக்கிறார்? மனம் நொந்து போய் இருக்கிற ஒருத்தர்கிட்ட ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தைய பேசும்போது அங்கே இறைவன் இருக்கிறார். ரொம்ப கோபம் வருது உங்களுக்கு, அங்கே நீங்க பொறுமை காக்குறீங்கன்னா அங்கே இறைவன் இருக்கிறார். பொறுமையாளர்களுடைய இறைவன் இருக்கிறார் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார். நம்ம பண்ற முட்டாள்தனங்கள் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். கோயிலுக்கு நான் அன்னதானம் போட்டேங்க, போடு, தப்பு இல்லை. அது ஒரு 10 பேர்கிட்ட சொல்றது, கோயிலுக்கு நான் அன்னதானம் போட்டேங்க. குமார், போன வருஷம் 3 நாள் தொடர்ச்சியா நான் அன்னதானம் போடல அப்படின்னு ஒரு 10 பேர் எதிர்க்க சொல்றது. இதன் மூலியமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் அன்னதானம் போட்டேன் பாத்தியா அப்படின்னு உங்க கர்வத்தை நீங்க என்ன பண்றீங்க, வெளிப்படுத்துறீங்க. ஒருத்தவங்க பிச்சை போடும்போது அவன் பிச்சை வாங்கிட்டான், வாங்கும்போது அவன் முகத்தை ஒரு முறை பாக்குறீங்க, உங்களை பாக்குறானா, ஐயா ராசா எவ்வளவு பெரிய தர்ம பிரபு அப்படின்னு அவன் மனசுல பாராட்டுறானான்னு நீங்க என்ன பண்றீங்க, ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் போட்டு அவன் முகத்தை பாக்குறீங்க. அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு எவ்வளவு ஆணவம் இருக்குது, கர்வம் இருக்குது. நீங்க கொடுக்குற இடத்துல உங்களை இறைவன் வச்சிருக்காரு, அவனா வாங்குற இடத்துல வச்சிருக்காரு, அவ்வளவுதான். நீங்க கொடுக்குறன்றதுனால ஒரு கர்வமா கொடுக்குறீங்க. இப்ப என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செய்து வேண்டுதல் மட்டும் பண்ணுங்க இறைவன் கிட்ட. ஒரு தாய்க்கு தெரியும் குழந்தைக்கு எப்ப பால் கொடுக்கணும்னு, அப்படி இல்லைன்னா குழந்தை அழுவும். அது மாதிரி நம்மளை படைத்த இந்த இயற்கைக்கு தெரியும் நமக்கு எப்போ என்ன செய்யணுன்றது தெரியும். ஒருவேளை உங்களுக்கு அது கிடைக்கலன்னா நீங்க இறைவன் கிட்ட வேண்டுதல் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நான் வந்து உனக்கு அது கிடைச்சா இது பண்றேன் அது பண்றேன்னு தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க.